வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொய்யாப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ கொய்யாப்பழம் நம்முடைய ஆரோக்கியத்தை பெரிதும் மேம்படுத்துங்க. பழங்கள்லேயே விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய பழம் வந்து கொய்யாப்பழம் தான். ஆப்பிளை விட கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது விலை குறைவாக தான் வந்து கிடைக்கும். ஆனால் ஆப்பிளை விட அதிகபட்ச ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக நிறைந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ விலைக்காக இந்த பதிவை நம்ம வந்து போடுறது கிடையாது. ஆனால் நீங்கள் ஆப்பிள் பழத்தோட கம்பேர் பண்ணும்போது கொய்யாப்பழமும் ஒரு நல்ல பழம் தான். அதை நீங்கள் வாங்கி சாப்பிடாம இருக்கீங்களே, நீங்கள் வாங்கி சாப்பிட்லாமே அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்கு குறிப்பிடுறோம். இப்போ கொய்யாப்பழத்தில் புரதச்சத்துக்கள், நமக்கு வேண்டிய நல்ல கொழுப்புகள், போதுமான அளவுக்கு கார்போஹைட்ரேட்டுகள், விட்டமின் சி, நார் சத்து, இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. இந்த அடிப்படை ஊட்டச்சத்துக்களை கொடுத்து கொய்யாப்பழம் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் கொய்யாப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கொய்யாப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்கு. இது பல்வேறு இதய நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குங்க. கூடுதலாக நம்முடைய உடல்ல சோடியம் மற்றும் பொட்டாசியத்தை வந்து சமநிலையில் பராமரிக்கிறதுக்கு உதவி புரிந்து பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்தத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொள்வதற்கு கொய்யாப்பழம் ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஆய்வுகளின்படி உடல்ல நல்ல கொலஸ்ட்ராலினுடைய அளவு அதிகரிச்சா அது ட்ரைகிளிசரைடுகள் மற்றும் கெட்ட கொலஸ்ட்ரால்கள் குறையிறதுக்கு வழிவகை செய்யும். எனவே இதயம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னா கொய்யாப்பழத்தை நம்ம சாப்பிடலாம். இதயத்துக்கு வேண்டிய நல்ல கொழுப்புகள் கிடைக்கும். ரத்த நாளங்களில் இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் வந்து குறைக்கப்படுங்க. ஸோ இதனால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு வந்து போதுமான அளவு கிடைக்கும். இதய துடிப்பு இதனால சீரான அளவில் இருக்கிறதால தொடர்ந்து இந்த மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற கடுமையான பக்க விளைவுகள் எதுவும் ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலம் பெறுங்க. ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தை பெறுவதற்கெல்லாம் கொய்யாப்பழத்தை எடுத்துக்கலாம். அப்போ கொய்யாப்பழத்தை சாப்பிடும்போது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லை இருந்தாலுமே அது குணப்படுத்தப்படும், மீண்டும் வராமல் தடுக்கப்படும். கொய்யாப்பழத்தில் டயட்டின் நார்சத்துக்கள் அதிக அளவு நிறைந்திருக்கிறதால இது வயிற்றுப்போக்கு மற்றும் மலச்சிக்கல் போன்றவற்றை சரி செய்து கொய்யாப்பழத்தை மென்று சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய விதைகள் மலமிளக்கியாக செயல்பட்டு குடல் இயக்கத்தை ஒழுங்காக நடைபெற செய்யுது. எனவே செரிமானம் சீராக நடைபெறுவதற்கு மற்றும் மலச்சிக்கல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு தினமும் ஒரு கொய்யாப்பழத்தை நம்ம சாப்பிட வேண்டியது அவசியமாக இருக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகள்லேருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள் உங்களுக்கு வெளியேற்றப்பட்டுவிடும். அப்போ உங்களுக்கு வந்து சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் என எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ஒட்டுமொத்த செரிமான மண்டலமே ஆரோக்கியமாக இருக்குங்க. கண் பார்வை திறன் மேம்படுவதற்கு கொய்யாப்பழத்தை எடுத்துக்கலாம். கொய்யாப்பழம் கண்களுக்கு மிகவும் நல்லது. காரணம் என்னன்னா இந்த கொய்யாப்பழத்தில் விட்டமின் ஏ அதிகம் இருக்கு. ஸோ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு விட்டமின் ஏ சத்து குறைவாக இருக்கிறதால தான் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளையே அது உங்களுக்கு ஏற்படுத்துது. ஸோ அந்த விட்டமின் சத்தை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க மாட்டீங்க. கண் பார்வை திறனை கூர்மைப்படுத்தி கொண்டு கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுத்துக் கொள்ளலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய கண் பார்வை திறன் வந்து கூர்மை இல்லாமல் போகிறது, அதாவது மங்கிய பார்வை தெரிகிறது, கண் புரை ஏற்படுவது, விழிப்படலம் சேதமடைவது, மாலைக்கண் நோய் ஏற்படுவது, மாகுலர் டீஜெனரேஷன் ஏற்படுவது, வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய பார்வை திறன் குறைபாடு, இது அத்தனையுமே சரி பண்ணி கண்களுக்கு போதிய ஊட்டச்சத்து கொடுத்து கண் பார்வையை மேம்படுத்துறதுக்கெல்லாம் கொய்யாப்பழம் ஹெல்ப் பண்ணுங்க. ஆரோக்கியமான சருமம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கொய்யாப்பழத்தை எடுத்துக்கலாம். கொய்யாப்பழத்தில் கரோட்டின், லைகோபின் மற்றும் விட்டமின் ஏ, அப்புறம் விட்டமின் சி எல்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சத்துக்கள் அனைத்துமே சருமத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாததுங்க. உங்களுக்கு வந்து முகப்பரு அதிகமாக வரும் அப்படின்னா கொய்யாப்பழத்தை நீங்கள் உட்கொண்டு வாங்க. இதனால் முகப்பரு வருவது குறைவதோடு சருமம் அழகும் ஆரோக்கியமும் உங்களுக்கு வந்து மேம்படும். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த சருமம் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலுமே அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள், அது அத்தனையுமே நீங்கள் வந்து வெளியேற்றிக் கொள்வதால் முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இதெல்லாமே உங்களுக்கு எதுவுமே இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம், soft and glowing shining face வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதனால் தொடர்ந்து சரும அழகை பராமரிக்கணும், கொய்யாப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். மன அழுத்தத்தை வந்து குறைக்கிறது கொய்யாப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் மிகுந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டெப்ரெஷன், அந்த மன அழுத்தத்தில் இருக்கிறதாக உணர்ந்தீங்கன்னா கொய்யாப்பழத்தை நீங்கள் சாப்பிடலாம். இதனால் அந்த கொய்யாப்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம், பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்கள் நரம்புகள் மற்றும் தசைகளை ரிலாக்ஸ் அடைய உதவி புரிந்து மன அழுத்தத்திலிருந்து உங்களை விடுவிக்குங்க. அதாவது உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி அதில் ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய்ச்சும் போதே உங்களுக்கு வேண்டிய ஆக்சிஜன் சப்ளை முழுவதுமாக கிடைக்கிறதால நீங்கள் சுறுசுறுப்பாக, ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை வந்து நீக்கி மன அழுத்தத்தை வந்து குறைச்சிக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஸ்ட்ரெஸ் டென்ஷனோடு இருக்கக்கூடாது அப்படின்னாலும், ஸ்ட்ரெஸ் டென்ஷன் வராமல் தடுக்கணும் அப்படின்னாலும் கொய்யாப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மூளைக்கு நல்லது கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தில் வந்து விட்டமின் B6 மற்றும் விட்டமின் B3 போன்றவை அதிகம் இருக்குங்க. இந்த இரண்டு விட்டமின்களுமே மூளைக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டத்திற்கு உதவுவதோடு நரம்புகளை ரிலாக்ஸ் அடைய செஞ்சு நினைவாற்றல் திறனை உங்களுக்கு மேம்படுத்துதுங்க. எனவே மூளை வந்து சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் செயல்பட வேணும் அப்படின்னா கொய்யாப்பழத்தை தினமும் ஒரு கொய்யாப்பழம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் எடுத்துட்டாலே போதும். அது மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய்ச்சி செல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பித்து பார்க்கின்சன், அல்சைமர், டிமென்ஷியா போன்ற பிரச்சனைகளை உங்களுக்கு வந்து குறைக்கும். அதே போல் அந்த வளரக்கூடிய குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மூளை செயல்கூடிய, சிந்தித்து செயல்படக்கூடிய செயல்திறனை இயல்பாகவே அவங்களுக்கு வந்து அதிகரிக்குங்க. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் கூட நீங்கள் கொய்யாப்பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்காது. தொடர்ந்து நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம், நலம் பெறலாம். தொடர்ந்து கொய்யாப்பழத்தை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.